ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. காலையில் நான் சொல்லியிருந்தேன், இந்த டாக் ரெஸ்கியூ பற்றி போட்டிருந்தேன். ஒரு குட்டிங்க, ஒரு 6 மாத பெண் குட்டி தான். இதை யாரோ வண்டியில் ஏற்றி போட்டு போயிட்டாங்க, அடிபட்டுருச்சுன்னு சொல்லி நமக்கு மேரின்னு ஒரு சிஸ்டர் கால் பண்ணியிருந்தாங்க. அதாவது வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் அந்த மகராசி இவங்க தாங்க. பாருங்கள், இவங்க கால் ஊனமாக இருந்தாலும் அவங்க மனசு எவ்வளோ பெரிய மனசு பார்த்தீங்களா? இந்த மாதிரி மனசு எல்லாருக்குமே வரணுங்க. பயங்கரமான அவுட்ருங்க அவங்க இருந்த ஏரியா. அங்கே வந்து இந்த நாய்க்குட்டியை வந்து அடித்து போட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு 2 நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. பட் நான் தான் உங்கள்கிட்ட ஃபினான்சியலாக சொல்லியிருந்தேன். அப்புறம் 2-3 சகோதரி முன் வந்து அதை எடுங்க சிஸ்டர் பாருங்கன்னு சொன்னீங்க. அதனால் நான் அந்த ஸ்பாட்டு கண்டுபிடிச்சி போயிட்டேன். அவங்களும் லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க, போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவங்க மனசு எவ்வளோ பெரிய மனசு தெரியுங்களா? இவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவனை பிடிச்சி கொடுத்தாங்க. கொஞ்சம் கடிக்க வர மாதிரி பண்ணு நான் பிடிக்கிறதுனால அவங்க நல்லா அழகாக பிடிச்சி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் எடுத்துக்கிட்டு பல்லடம் பக்கங்கிறதுனால அங்கே வெட்மெட் ஹாஸ்பிட்டல் போயிட்டேங்க. கூட இருந்த நாயெல்லாம் என்னை துரத்துச்சு நான் எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு. இவனோட அப்டேட் அடுத்த வீடியோவில் வரும். ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னு சொல்கிறேன் வாங்க.